ஹாய் குழந்தைகளா, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கடலும் கடலில் இருக்க மர்மமான தீவு, அதில் ராணியாக இருக்கும் கடல் கன்னியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். போகலாமா? ஒரு காலத்தில் பழமையான ஒரு நகரம் இருந்துச்சு. அந்த நகரத்துக்கு பக்கத்தில் ஒரு பெருங்கடல் இருந்துச்சு. அந்த பெருங்கடல் நடுவில் ஒரு மாயத்தீவு இருந்தது. அந்த தீவு யாரும் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் அந்த தீவுக்கு அடியில் பளபளப்பாக ஜொலிக்கும் தங்க புதையல் மறைத்து வைக்கப்பட்டிருந்தது. அது யாருக்கும் தெரியாது. அந்த புதையலை காக்கும் பொறுப்பு யாருக்கு இருந்தது தெரியுமா? ஒரு பெண் பார்த்தா. அந்த பெண்ணுக்கு பேர் தான் கடல் கன்னி. அவ தான் அழகிய கடல் கன்னி. நீல கடலின் ஆழத்தில் வாழ்ந்த அவள் மனிதர்களை நேரடியாக சந்திக்கவே இல்லை. ஆனால் அவளுக்கு புதையலை தொட்டாலே அதிசய சக்தி வரும். அந்த அதிசய சக்தி வந்தால் அந்த தீவை நோக்கி யார் வந்தாலும் அது அப்போ பெரிய அலை வந்து அந்த அலை வந்து அவங்கள கடலில் மூழ்கடிச்சிரும். ஏன்னா அந்த புதையலை பாதுகாக்கிற பொறுப்பே அந்த கடல் கன்னிக்கு தான் இருக்குது. அதனால தான் அந்த புதையலை தொட்டால் பெரிய சக்தி வந்துடும் கடல் கன்னிக்கு. அப்படியே போகும்போது ஒரு நாள் கடலை கடந்து சென்ற போது ஒரு பெரிய கப்பல் வந்தது. அந்த கடல் யாரு தெரியுமா? அதுதான் கடல் கொள்ளையர்கள். அவங்க அந்த தீவை பற்றியும் அந்த தீவில் இருக்கிற புதையல் பற்றியும் ஒரு ஏட்டு சுவடியில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதில் பார்த்துட்டு எப்படியாவது அந்த புதையலை நம்ம கொள்ளடிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அந்த தங்கம் நமக்கு வேண்டும், அதன் கைப்பற்றினா உலகமே நம்மை வணங்கும் என்று கொள்ளையர்களின் தலைவன் ஆரவாரம் செய்தான், ஆணவமாக பேசினான். அப்போது கடல் க கடல் கன்னி இருந்தா இல்லையா, அவ வந்து அவங்க பேசுறது அவங்க மாய சக்தியால் அந்த ராணி தெரிஞ்சுக்கிட்டா. அப்போது கப்பல் தீவிற்கு அருகே சென்றது. கப்பல் அருகே தீவுக்கு சென்றதும் கடல் கன்னி நீரின் மேல் தோன்றினாள். நீரின் மேல் தோன்றி தன் வ வச்சிருக்கும் மாயவாள் எடுத்து அந்த கடல் கொள்ளையர்களிடம் போரிட்டாள். போரிடும்போது போரிட்டுட்டு இருக்கும்போது அதில் ஒரு சில கொள்ளையர்கள் தாவி அந்த கடல்லிருந்து குதித்து அந்த தீவுக்குள்ளார ஓடினாங்க. அப்போ தான் கடல் கன்னி இந்த மாய மந்திர பாடலை பாடுறான. கடலுக்கு நடுவே மர்மமான தீவு இருக்கு, மர்மமான தீவுக்கு கடற்கன்னி ராணி நான். அவள் இனிய குரலில் பாடினான். அந்த குரலை கேட்டு கப்பலில் இருந்த சிலரும் மயங்கிட்டாங்க. தீவுக்குள்ளார போனவங்க சில பேரும் கல்லாக மாறிட்டாங்க. ஆனால் அந்த பேராசை இல்லாமல் அந்த பொருளை தொடாமல் இருந்த சில பேருக்கு கல்லாக மாறலை. அந் அது சில ஒரு சில பொருள்களையும் கடல் கன்னி எடுத்து அந்த கொள்ளையர்களில் சில பேர் நல்லவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க கையில் அந்த பொருளை எடுத்து அவ கையில் கொடுத்தா. இதனால் தீவுக்கு நடுவே பொன்னா மின்னும் புதையல் இருந்தது. அவர்களது கையை அது தொடும் நேரத்தில் கடற்கன்னியின் கண்களும் தீயா மூண்டது. வானத்தில் கரும் புயல், கடலில் பெரும் வெள்ளம் தோன்றியது. இப்படியே இழிந்த கொள்ளையர்கள் தத்தளித்தார்கள், கத்தினார்கள். சிலர் புதையலை தொட்ட உடனே கல்லாக மாறி போனாங்க. ஆனால் நல்ல மனசுக்காரர் ஒருவன் மட்டுமே இருந்தான். அவன் கொள்ளையர்களோடு இருந்தாலும் பேராசை இல்லாதவன். அவன் கப்பலில் இருந்து சிறுவர்களை காப்பாற்ற நினைத்தான். அதை உணர்ந்த கடல் கன்னி அவனை தண்டிக்கவில்லை. அதுக்கு பதிலாக சில பொக்கிஷங்களை அவ கையில் கொடுத்தா. அதற்கு அவன் ஏன் எனக்கு கொடுக்குறீங்கன்னு கேட்டான். அதற்கு கடல் கன்னி சொன்னாள், இந்த பொக்கிஷங்கள் எனக்கு மட்டுமே சொந்தமானது. போ பேராசை போறாமல் இல்லாதவங்களுக்கு மட்டுமே இந்த பொருள் சொந்தம். பேராசைப்படுறவங்களுக்கும் கொள்ளடிக்கிறவங்களுக்கும் இந்த பொருள் சொந்தம் கிடையாது அப்படின்னு கடல் கன்னி புன்னகையோடு சிரிச்சுக்கிட்டே சொன்னான். மாறாக அவனிடம் சொன்னான், இந்த புதையல் மனிதர்களுக்காக அல்ல, நல்ல மனம் கொண்டவர்களுக்கே கடல் ஆசீர்வதிக்கும். நீ காப்பாற்றிய குழந்தைகள் தான் உன் உண்மையான செல்வம் அப்படின்னு அந்த கடல் கன்னி சொன்னான். அப்படி சொன்னவுடன் புயல் அடங்கியது. கப்பல் பத்திரமாக கரை சேர்ந்தது. கொள்ளையர்களின் பேராசை மறைந்தது. இந்த கதையின் நெறி அறம் என்னன்னா குழந்தைகளா, பேராசை எப்போதுமே அழிவை தரும். நல்ல மனமும் கருணையும் தான் உண்மையான மனுஷனுக்கு புதையல். அடுத்தவங்க பொருளுக்கு பேராசைப்படக்கூடாது. அடுத்தவங்க பொருளை அடையிறன்னு நம்ம நினைக்கக்கூடாது. அடுத்தவங்க பொருளை நம்ம திருடக்கூடாது. சரிங்களா பட்டு குழந்தைகளா?
அதுதான் பேராசை பெருநஷ்டம். அடுத்தவங்க பொருளும் நம்ம வேண்டாம், அடுத்தவங்க பொருளுக்கு நம்ம ஆசைப்படவும் வேண்டாம். ஓ பாருங்க, அடுத்தது என் சுட்டி குழந்தைகளுக்கு இதை விட நல்ல கதையாக கொண்டுக்கிட்டு வரேன்.